Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
YSR production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
இந்த ஒரு விஷயம் சார், இப்போதுமே நிறைய பேருக்கு இப்போ இருக்க இந்த கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த படம் மூலியமா உங்களை தெரியும் சார். இந்த படம் எந்த அளவுக்கு உங்கள் லைஃப்ல ஸ்பெஷல்?
இந்த படம் ஷூட்டிங் அப்போது எனக்கு என்ன நடந்தது, இந்த அம்மன் படம் ஷூட்டிங் அப்போது நான் அங்கே பழைய கோயில் அந்த ஸ்டாச்சு கூட பாதி உடஞ்சி போயிருக்கு, அம்மன் ஸ்டாச்சு.
ஓகே.
அதில் ஒரு வயசானவர் பூஜாரி மாதிரி உட்கார்ந்துருந்தார். நான் போய் பூஜைலாம் சொன்னாங்க, இந்த மாதிரி சக்தி வாய்ந்த கோயில் அது அம்மன் கோயில், சூரியன் வெளியே வரத்துக்குள்ளே நீ வந்துரு கோயிலுக்கு அப்படின்னு. போனேன். உசுறு வைத்தியம் வாயில் ஏதோ கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இங்கே ஏதோ பண்ணார், ஏதோ மந்திரம் பண்ணார். நம்ப மாட்டீங்க, அன்னைக்குலேருந்து தமிழில் ஹிட்டாச்சு, கன்னடாவில் ஹிட்டாச்சு, மலையாளத்தில் ஹிட்டாச்சு, நார்த்துக்கு போய் டப்பிங்கில் ஹிட்டாச்சு. So it was like
உங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஏதாவது இருக்கா sir?
Amman, there is a divine power. அந்த டிவைன் பவர் வந்து it is, நீங்கள் எவ்வளோ நம்புறீங்களோ.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்,
உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
thank you.
நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மெமரிஸ் ரெஃப்ரெஷிங்காக இருக்கணும் இந்த இன்டர்வியூ. ஸோ ஃபஸ்ட்லேருந்தே அந்த ஒரு ரெஃப்ரெஷிங், அந்த மெமரிஸ், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம நிறைய பேசலாம்னு நினைக்கிறேன் சார்.
ஓகே
ஃபோட்டோஸ் வச்சு சில கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்திருக்கேன் சார். அந்த ஃபோட்டோஸ்லாம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். அதை பார்க்கும்போது அந்த ஃபோட்டோ எடுத்த போது என்னென்ன நிகழ்வுகள் அது.
ஓகே.
இந்த ஒரு விஷயம் சார், இப்போதுமே நிறைய பேருக்கு இப்போ இருக்க இந்த கிட்ஸுக்கு எல்லாத்துக்குமே இந்த படம் மூலியமா உங்களை தெரியும் சார்.
ஆமாம்,
இந்த படம் எந்த அளவுக்கு உங்கள் லைஃப்பில் ஸ்பெஷல்? தென் soundarya அவங்கள பற்றி.
அம்மன் படம் வந்து ஆக்சுவலாக ரெண்டு படங்க. வேறு டைரக்டர் வச்சு ஒரு படம் 65 நாள் ஷூட்டிங் பண்ணோம். ப்ரொடியூசருக்கு பிடிக்கல. இந்த ப்ரொடியூசர் வந்து ரெட்டி, அவர் he is the whole and soul of the project. ஏன்னா இந்த மாதிரி ஒரு மைத்தாலஜிக்கல் படம் இந்த மாதிரி ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸோடு பண்ணணும் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி தான் பண்ணார் அவர்.
ம்.
And I have to show what special effects can be done in Indian cinema அப்படின்ற ஒரு முடிவோடு தான் அவர் வந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்ணார். So everything was up to him. அந்த படம் ஒரு 65 நாள் வேறு டைரக்டர் வச்சு ஷூட் பண்ணி படம் அவருக்கு பிடிக்கல, அவுட்புட் பிடிக்கல. So he scrap the film.
Okay.
ஒரு ஃபைன் டே எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி படம் மறுபடியும் எடுக்கணும்னு ஷாக். என்ன படம் எடுத்தோம், ஃபுல்லு முடிஞ்சு போச்சு, ஏதோ ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது, டப்பிங் கூப்பிடுங்கன்னு நினச்சா படம் ஸ்கிராப். இல்லை இல்லை, I am not happy. So rework it and Kodi Ramakrishna director போட்டிருக்கோம். ஸோ கோடி ராமகிருஷ்ணா அப்போதைக்கு நல்லா தெரியும், because is a good director and all that. Somewhere okay fine, இவ்வளோ செலவு பண்ண producer, he's taken that decision, அவரே அந்த முடிவு எடுத்திருக்காரு, நம்ம okay let's go along with இட்னு சொல்லி மறு பேச்சு பேசாமல் நானும் soundaryaவும் ரெண்டு பேரும் வந்து மறுபடியும் we enter the project.
ரெண்டாவது வாட்டி 120 கால் ஷீட், அதில் வந்து நானே ஒரு 60-70 நாள் ஷூட்டிங் பண்ணியிருப்பேன். Soundarya ஆல் 120 டேஸ் அவங்க இருந்தாங்க ஷூட்டிங்கில். அந்த lot of location changes, lot of stress, tension and all that, and ultimately we finish that film. இந்த படம் ஷூட்டிங் அப்போது எனக்கு என்ன நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து சைனஸ் ப்ராப்ளம் இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி ஏதோ மோகம் இந்த பாட்டு ஞாபகம் இருக்குல்ல, அந்த பாட்டுக்காக 7 நாள் நாங்கள் வந்து வாட்டர் ஃபால்ஸில் தண்ணியில் நான் மிதங்கி மிதங்கி காதில் வந்து இது தண்ணி போயிட்டு சீவெல்லாம் வந்து it became such a big infectious thing. அங்கேருந்து எனக்கு சைனஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எவ்ரி 10 டேஸோ 15 டேஸோ மூஞ்சி வீங்கி தான் எந்திரிப்பேன் நான்.
ஓகே.
ஸோ அன்றைக்கி ஷூட்டிங் என்ன பண்ணுறதுன்னு புரியாது. ஐஸ் எல்லாம் வச்சு தடவி மொத்தத்தில் ஒரு 11 o'clock 12 o'clock தான் ஷூட்டிங் அட்டன் பண்ணுவோம். இது வந்து ஒன்ஸ் இன் 2-3 வீக்ஸ் இந்த மாதிரி நடக்கும். ஸோ ப்ரொடியூசர்ஸ்க்கும் தெரியும், டைரக்டர்ஸ்க்கும் தெரியும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி. இது இப்படியே கண்டினியூ ஆச்சு. இந்த அம்மன் படம் ஷூட்டிங் அப்போது நான் அங்கே பசுறு வைத்தியம்னு சொல்லுவாங்க, அங்கே ஒரு பழைய கோயில், அந்த ஸ்டாச்சு கூட பாதி உடஞ்சி போயிருக்கு, அம்மன் ஸ்டாச்சு.
ஓகே.
ஸோ அதில் ஒரு வயசானவர் பூஜாரி மாதிரி உட்கார்ந்துருந்தார். ஸோ நான் போய் பூஜைலாம் சொன்னாங்க, இந்த மாதிரி சக்தி வாய்ந்த கோயில் அது அம்மன் கோயில். ஸோ இப்போ போயின்னா பூஜாரி யாரும் சொன்னாங்க, இந்த பூஜாரி வந்து பசுறு வைத்தியம்லாம் பண்ணுவார்.
ம்.
அப்போது எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இந்த சைனஸ் பிரச்சனை. ஸோ அவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எனக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது, அது சமாச்சாரம் ஃபுல்லாக குணமாகணும்னா உனக்கு வந்து நீ ஒரு 2-3 வாரம் வரணும், பட் டெம்பரரி அதாவது பண்ணணும்னா நான் உனக்கு பண்ணித்தரேன், நாளைக்கு அர்லி மார்னிங் சூரியன் வெளியே வரத்துக்குள்ளே நீ வந்துரு கோயிலுக்கு அப்படின்னா. போனேன். பசுறு வைத்தியம் வாயில் ஏதோ கொடுத்தாரு, அதுக்கப்புறம் இங்கே ஏதோ பண்ணார், ஏதோ மந்திரம் சொன்னார். மொத்தத்தில் நம்ப மாட்டீங்க, அன்னைக்குலேருந்து நடந்து ஒரு 35 வருஷம் இருக்கும். அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சைனஸ்னால என் ஃபேஸ் வீக்கம் கிடையாது. Maybe I get sinus headaches, maybe I get தும்மல் வரும், அலர்ஜி வரும், பட் வீக்கம் மட்டும் வரலைங்க.
ah.
Because what I told him is, எனக்கு வீக்கம் வந்துகிட்டு இருக்கு, அதனால என்னோட தொழில் பாதிக்கப்படுது அப்படின்னு சொன்னதுக்கு அவர் அதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கார் போல இருக்கு.
ஆ.
அவர் என்ன பண்ணாரு, எதுக்கு பண்ணாரு கூட எனக்கு தெரியாது. பட் அம்மன் படம்னா எனக்கு அந்த சைனஸ் ப்ராப்ளம் தான் ஞாபகம் வரும் ஃபர்ஸ்ட். அதுக்கு முன்னாடி ஞாபகம் வர்றது வந்து சௌந்தர்யா. ஸோ சௌந்தர்யாவோட ஸ்மைல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதுக்கு பிடிக்கும்னா, it is a very honest smile. நிறைய பேர் வந்து சிரித்தா அந்த அந்த மலர்ச்சி கண்ணுக்கு ரீச் ஆகாது.
இப்படி தான் சிரிப்பாங்க. கண்ணு ஸ்ட்ராங்காக இருக்கும், இது மட்டும் உதடு மட்டும் சிரிக்கும். But she has the smile that lights up her face, lights up her eyes, and she has a very honest, wonderful, dazzling ஸ்மைல்னு ஒன்று பாருங்க. So always keep telling her, இன்னும் ஸ்மைலை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு. சார் சும்மா இருங்க சார் அப்படின்னு சொல்லும் அந்த பொண்ணு. அண்ட் தற்செயலாக அது வந்து அவங்களோட முதல் படம். பட் ரிலீஸ் ஆனது வந்து it was her 11th film. Start பண்ணது முதல் படம், பட் ரிலீஸ் வந்து it became her 11th or 12th film, I'm not sure.
ம்
ஏன்னா இது வந்து அவ்வளோ நாள் ஆச்சு, 2.5 வருஷம் ஆச்சு இந்த படம். எது படம் ஷூட்டிங், முதல் ஷூட்டிங், அதுக்கப்புறம் ரெண்டாவது ஷூட்டிங், அதுக்கப்புறம் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் கிட்டத்தட்ட 1 இயர் ஆச்சு. ஸோ இதெல்லாம் முடியிற நேரத்துக்குள்ளே அந்த பொண்ணு பிஸி ஆகிட்டு சின்ன படம், பெரிய படம், ரொம்ப பெரிய படம் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சு she became a star by the time the film is released.
ம் Okay.
So படம் ரிலீஸ் ஆகிற நேரத்துக்கு Soundarya was a star and the film special effects, Ramya Krishnan Soundarya combination, நான் டு அ ஸ்மால் எக்ஸ்டென்ட் படம் was a stupendous ஹிட்டுங்க, phenomenal hit. And நாங்கள் வந்து எதிர்பார்க்கல மற்ற லாங்குவேஜ்லாம் கூட ஹிட் ஆகும்னு சொல்லி. தெலுங்குல ஹிட் ஆனது ஓகே, தமிழில் ஹிட் ஆச்சு, கன்னடாவில் ஹிட் ஆச்சு, மலையாளத்தில் ஹிட் ஆச்சு, நார்த்துக்கு போய் டப்பிங்கில் ஹிட் ஆச்சு. ஸோ it was like நாங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு 10 மடங்கு ஹிட்டான படம் அது.
சார், இப்போது உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அந்த விஷயம் எந்த அளவுக்கு சார்? ஏன்னா நீங்கள் பேசும்போது நிறைய இடங்கள்ல நான் கடவுள் புண்ணியத்தில் இப்போ நான் இந்த இடம் எந்த இடத்துல இருக்கேன், கடவுள் புண்ணியத்தில் எனக்கு ஒரு சக்ஸஸ் கிடச்சிச்சு அப்படின்னு நிறைய இடங்கள்ல அந்த கடவுள் புண்ணியம், கடவுள் அப்படின்ற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ டிவோஷன் அந்த விஷயங்கள் பற்றி ஏதாவது ஷேர் பண்ணிக்க முடியுமா?
சார், திடீர்னு நம்ம இந்த உலகத்தில் வந்துட்டோம், எந்த காரணம் இல்லாமலும் வந்துட்டோம், தற்செயலாக வந்துட்டோம். It is a fusion of electrons, protons and neutrons. We are the product of a chemical reaction. இதெல்லாம் நம்ப முடியாது சார் என்னால். There is a divine power, there is a higher power. அதுக்கு நீங்கள் பேரை மாற்றிக்கலாம். You can call it Christ, you can call it Muhammad, or you can call it Shiva or Vishnu or Parameshwara, என்ன வேணால் கூப்பிடுங்க. But there is a divine power. அந்த டிவைன் பவர் வந்து it is, நீங்கள் எவ்வளோ நம்புறீங்களோ அந்த டிவைன் பவர் உங்களுக்கு பவர் கொடுக்கும். உங்கள் நம்பிக்கை தான் உங்கள் பவர். அந்த நம்பிக்கை தான் உங்களை வந்து சரியான பாதையில் செல்ல வைக்கும். நான் வந்து தப்பு பண்ணால் கடவுள் வந்து என்னை மன்னிக்க மாட்டார் அப்படின்னு நினைக்கிறப்ப தான் நம்ம வந்து ஒழுங்கான பாதையில் இருப்போம். So we need that check post, we need that brake inspector, number one. Number two, நம்பிக்கை இல்லைன்னா எதுவுமே இல்லை சார்.
இப்போ வந்து நான் இந்த பிரச்சனையை கடந்து போயிடுவேன் அப்படின்ற நம்பிக்கை இல்லைன்னா அங்கேயே இருப்போம் நம்ம. ஸோ அந்த நம்பிக்கை வந்து அது கடவுள் நம்பிக்கையாக இருக்கட்டும், தன்னம்பிக்கையாக இருக்கட்டும், இல்லை உலகத்து மேலே நம்பிக்கையாக இருக்கட்டும், அந்த நம்பிக்கைன்றது ரொம்ப முக்கியம். நான் அந்த நம்பிக்கைக்கு ஒரு பேர் கொடுத்துருக்கேன், ஒரு ஒரு உருவம் கொடுத்துருக்கேன், அதை நான் நம்புகிறேன், அவ்வளோதான்.
உங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வம் அப்படின்னு ஏதாவது இருக்கா சார்?
அம்மன் நம்பர், அதில் நம்பர்லாம் கொடுக்க முடியாது. அம்மன், பரமேஸ்வர், பார்வதி பரமேஸ்வர், அப்புறம் ஹனுமான். ஃபிட்னஸ்க்கு வந்து எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை என்னென்னா ஹனுமான். ஏன்னா அவர் வந்து devotion, loyalty and strength, this is what he justifies. Devotion, for me devotion to my family is very important. Loyalty, ஒரு வாட்டி நட்பு பண்ணிட்டேன்னா அந்த லாயல்ட்டி லைஃப் லாங் இருக்கணுன்றது என்னோட நம்பிக்கை. அது நட்பாக இருக்கட்டும், அது ஒய்ஃப் கிட்ட இருக்கிற நம்பிக்கையாக இருக்கட்டும், அது வெரி இம்பார்ட்டண்ட் லாயல்ட்டி. அவர் வந்து ராமருக்கு கொடுத்த லாயல்ட்டி அது. ஸ்ட்ரென்த், மென்டல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தாக இருக்கட்டும், you need to be strong. Because எல்லா சமயங்களும் நமக்கு வந்து தோதாக இருக்காது. There will be adversity, there will be struggle, there will be stress. But அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற ஸ்ட்ரென்த் நம்ம நெஞ்சில் இருக்கணும். நம்ம ப்ளஸ் ஃபிசிக்கல் பிரச்சனை வந்து அது தாங்குகிற ஸ்ட்ரென்த் ஆம்பளையார் பிறந்ததுக்கப்புறம் வேணும், பலம் வேணும்.
சார், இப்போது அம்மன் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அம்மன் படத்துலையும் நடிச்சிங்கும்போது நிறைய பேர் நிறைய படங்களில் நடிப்பாங்க. பட் ஒரு சாமி படங்களில் நடிக்கிறோம் அப்படின்னா அதற்காக விரதம் இருப்பாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரியான நம்பிக்கைகள் இருக்கா? நீங்கள் அந்த படம் பண்ணும்போது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணீங்களா நீங்கள்?
நான் அம்மன் படத்தில் நான் வந்து ஒரு சாதாரண மனுஷனாக தான் நடித்தேன். பட் அது இல்லாமல் வந்து ஒரு ஒரு தெலுங்கு படத்தில் வந்து சிவாவா நடித்தேன். அப்புறம் பிரம்மாவா ஒரு காமெடி படத்தில் நடித்தேன். சிவாவா நடித்ததுக்கு நான் அது எந்த பழக்கமும் வச்சுக்கல, நான்வெஜ் சாப்பிடல. பட் சிவன் வந்து நான்வெஜ் சாப்பிடுவார், நீ வந்து சாப்பிடலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் எதுக்கு போய் அப்படின்ற ஒரு ஒரு நம்ம ஒரு ஆச்சாரத்தில் இருந்துருவோமே அப்படின்னு.
ம்
நான் பியூர் நான்வெஜ், ஸோ அது இல்லாமல் இருக்க முடியாது.
ம் pure non veg.
But still pure non veg.
Okay.
So அந்த அந்த ஷூட்டிங் நடந்த ஒரு மாதம் நான் கொஞ்சம் இதாக இருந்தேன். பிரம்மா வந்து அது ஒரு காமெடி படம். ஸோ அவன் வந்து பிள்ளைக்கா வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பான். பிரம்மா வந்து மேலே இருந்துட்டே நான் இப்படி இல்லைடா, இப்படி இல்லைடா நான் படித்தது, நான் வந்து வேறு மாதிரி படித்தேன் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பார். Pure comedy film. Allari Naresh ஹீரோவாக பண்ணார். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ப்ரொடியூசர்ஸ் டைரக்டர் வந்து, சார் காமெடி படம் தானே சார், ஏன் சார் நீங்கள் இப்படி ரம்பா வந்து விஷ்ணுவுக்கு பக்கத்தில் லக்ஷ்மியாக நடித்தாங்க. So it was a nice interaction, comedy interaction எங்கள் ரெண்டு பேருக்கும், ப்ளஸ் ஹீரோக்கும் எனக்கும் இருக்கிற இன்ட்ராக்ஷன். இப்படி இருந்தோம். நான் என்ன சொன்னேன்னா, when you are doing that getup, அதுக்கு ஒரு 100% கொடுக்கறது நியாயம். So let us not play with it. So அந்த ஒரு 10-15 நாள் ஷூட்டிங் பண்ண நாள் நான் கொஞ்சம் இதாக இருந்துட்டேன். So basically when I'm trying to touch those subjects and touch those characters, நான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர்னு நினைப்பேன், அவ்வளோதான்.
இப்போ இந்த ஒரு பிலீஃப் இருக்குல்ல சார், இந்த பிலீஃப் நமக்கு ஒரு விஷயம் கொடுக்குது அப்படின்னு ஒன்று. இப்போ நீங்கள் அம்மன் படத்தில் நீங்கள் பண்ணீங்க, அந்த டைமில் தான் உங்களுக்கு அந்த சைனஸ் ப்ராப்ளம் போச்சு. இப்போ அதை ஒரு அம்மன் உங்களுக்கு கொடுத்த மாதிரி நினைக்கிறேன். இது மாதிரி ரியல் லைஃப்பில் உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கு, அதாவது ஒரு மிராக்கிள், இது எனக்கு கடவுள் கொடுத்ததா நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி?
சார், என் வாழ்க்கையே கடவுள் கொடுத்தது தான் சார். நான் வந்து இந்த கரியரை வந்து யோசித்து பார்க்குறேன். நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறப்போ, ஒரு எடிட்டிங் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறப்போ, நான் என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு எடிட்டர் ஆவேன், இல்லை ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆவேன், இல்லை ஒரு கோ டைரக்டர் ஆகிடுவேன். ஏன்னா டைரக்ஷன் கூட நினைக்க முடியாத ஒரு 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 ரேஞ்சில் இருந்த ஒரு லெவலில் இருந்தது. ஏன்னா அப்போல்லாம் வந்து எல்லாம் பாரதிராஜா சார், பாலச்சந்தர் சார், இப்படி தான் பாக்யராஜ் சார் இருந்த டைமில் நான் வந்து ஒரு டைரக்டர்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சுது. ஸோ அப்படி இருந்த நான் வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆனதே வந்து ஒரு ஒரு it is a miracle sir. It's and every day I say thank you. எனக்கு வந்து நான் நம்புறது என்னென்னா, நமக்கு நம்ம பண்ணுற ஒரு பெரிய ப்ரேயர் என்னென்னா, காலங்காத்தால எந்திரிச்ச உடனே தேங்க்யூன்னு ஒரு வார்த்தை சொன்னேன், அதை விட பூஜை வேறு எதுவுமே கிடையாது.
இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். தென் இன்னும் நிறைய வெற்றிகளை நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
Thank you, thank you so much. ரொம்ப நன்றி. Thank you so much.
Aachi Badam drink.
Aachi Badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
YSR production Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோராஜ் நடிப்பில் ஸ்வீட் ஹார்ட் வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.